சென்னைக்கு முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் டித்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, சென்னைக்கு முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் டித்வா புயல் மையம் கொண்டிருக்கிறது. இந்த புயல் எப்போது கரையை கடக்கக்கூடும் என்பது குறித்தான தகவல் கிடைத்திருக்கிறதா? எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்பிருக்கிறது?
கடந்த ஆறு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இலங்கை கடற்பகுதியில் இருக்கக்கூடிய டித்வா புயல் என்பது எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து எட்டு முப்பது மணி அளவில் குறிப்பாக அது இலங்கைக்கு சுமார் எண்பது கிலோமீட்டர், யாழ்ப்பாணத்திற்கு எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், தேவாரண்யத்திற்கு இந்தியாவை பொறுத்தவரையிலும் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த புயல் என்பது மையம் கொண்டிருக்கிறது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தமிழ்நாடு, புதுச்சேரி, அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு ஆந்திரா கடற்கரை அருகில் வருவதற்கான வாய்ப்புக்கு கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இது இந்த புயல் என்பது இன்று நள்ளிரவு முதல் நாளை மாலை முதலாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது கரையை கடக்கும் பொழுது அறுபதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும், படிப்படியாக காற்று குறையும் போது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
நான்கு முனை போட்டி நாடாளப் போவது யார்?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற போட்டியாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்ன்றதை சொல்லி,
இந்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும்.
ரெண்டே முனைதான், மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முனை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. தம்பி தம்பி தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
மக்கள் அரங்கம் நாளை இரவு ஏழு மணிக்கு நமது மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். Title sponsored by Best Money Gold, powered by Saubhagya and Sterin Club Soda. சென்னைக்கு முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் டித்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, சென்னைக்கு முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் டித்வா புயல் மையம் கொண்டிருக்கிறது. இந்த புயல் எப்போது கரையை கடக்கக்கூடும் என்பது குறித்தான தகவல் கிடைத்திருக்கிறதா? எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்பிருக்கிறது?
கடந்த ஆறு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இலங்கை கடற்பகுதியில் இருக்கக்கூடிய டித்வா புயல் என்பது எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து எட்டு முப்பது மணி அளவில் குறிப்பாக அது இலங்கைக்கு சுமார் எண்பது கிலோமீட்டர், யாழ்ப்பாணத்திற்கு எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், தேவாரண்யத்திற்கு இந்தியாவில் பொறுத்தவரையிலும் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த புயல் என்பது மையம் கொண்டிருக்கிறது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தமிழ்நாடு, புதுச்சேரி, அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு ஆந்திரா கடற்கரை அருகில் வருவதற்கான வாய்ப்புக்கு கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இது இந்த புயல் என்பது இன்று நள்ளிரவு முதல் நாளை மாலை முதலாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது கரையை கடக்கும் பொழுது அறுபதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும், படிப்படியாக காற்று குறையும் போது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.